Hello, praise the Lord. இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கான ஒரு வார்த்தை இரண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டு இருபத்தி ஒன்பது சொல்கிறது, கர்த்தராகிய தேவரீர் என் விளக்கா இருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். பொது மொழிபெயர்ப்பு இப்படியாக சொல்கிறது, ஆண்டவரே நீரே என் ஒளி விளக்கு, ஆண்டவர் என் இருளை ஒளிமயமாக்குகின்றார். ஆம், கிறிஸ்துவே நம் வாழ்க்கையின் ஒளி விளக்கு. உங்களை பிரகாசிப்பிக்கிற ஒளி அவரே. வாழ்க்கையில் கலக்கத்தையும் பயத்தையும் புலம்பலையும் கண்ணீரையும் கொண்டு வருகிற இருள் உங்களை விட்டு விலகும். இருள் அநேக காரியங்களை மறைத்துவிடும். இருளில் இருப்பது வெளியே தெரிவதில்லை. இருளை ஒளிமயமாக்கும்படியாகவே கிறிஸ்து வெளிப்பட்டார். இருளை கண்டு பயம் வேண்டாம். இருளில் பாதுகாக்கப்படுகிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் மறைக்கப்பட்ட செல்வங்களையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். தேவன் உங்களுக்கு தரும் பொக்கிஷத்தை, செல்வத்தை யாராலும் பறித்து கொள்ள முடியாது. வாழ்க்கை என்கிற பாதையின் முன்னே இருள் இருப்பதாக தோன்றினாலும் வாழ்க்கையை பிரகாசிக்கச் செய்கிற கர்த்தர் உங்களோடு. ஆமேன்.